Hi viewers, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் trichy எம்எஸ்ஆர் பாய். இந்த ஃபார்முக்கு பேர் என்னென்னா அனீஃப் அனீஃப் ஆட்டு பண்ணை. இங்கே பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கு உண்டான அனைத்து விதமான ஆடு இருக்குது. அண்ணே ஒத்த ஆட்டை வச்சு காட்டுறீங்களே, என்ன என்ட்ரி தானே இவர். பொறுமையாக வாங்க, இவர் வந்தால் ஆள் அடிப்பார், அதனால் பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க. ஒவ்வொரு ஆளாக காட்டுவாங்க. டேய் இங்கிட்டு வாடா. இவரை பார்த்துங்க, என்னப்பா பண்ணுறாங்க என்ன பண்ணுறா ஏ என்ன இவரை பார்த்துங்க, ஆள் மட்டும் தான் ஹைட்டாக தெரியுமா, ஆனால் பார்த்தீங்கன்னா உருவம் மட்டும் தான் சின்னது. ஆனால் இவன் பண்ணுற சேட்டை பூரா பெருசாக இருக்கும். அந்த தம்பி அப்படியே காட்டுங்க. இந்த தம்பி தான் ரெண்டு மூணு வாட்டி அடி வாங்கியிருக்காரு. பார்த்துங்க, இவன் விற்கிறது இல்லை, இவன் வந்து சண்டைக்கு ரெடி ஆகியிருக்கான். வாங்க, அந்த ஆடு சாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுது. இதே மாதிரி ஆடு பறக்கத்தான ஆடு உள்ள நிற்கிது. வாங்க உள்ள வாங்க, அப்படியே வாங்க, பரவாயில்ல காட்டுறேன். அதே மாதிரி யார் யார் நம்ம நம்ம அப்பார்ட்மெண்ட்ல உள்ள கஸ்டமருங்க, ஏன்னா மெயினாக இதை மென்ஷன் பண்ணிடுறேன். பாய், உங்கள்கிட்ட இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, அதனால நீங்கள் வீடியோ போடுறீங்க கொள்றீங்க, ஆ வீடியோ போடுறீங்க கொள்றீங்க, நாங்கள் எங்கே போய் போய் ஆடை வளர்க்குறது கொள்றதுன்னு சொல்லி கேட்டாங்க. அதனால அவங்களுக்கு மெயினாக மென்ஷன் பண்ணுறேன்னா, இங்கே ஆட்டை வாங்கி விட்டுட்டீங்கன்னா இவங்களே ஆட்டை வளர்த்து இறம் போட்டு எல்லாமே பண்ணி பக்ரீத் அன்னைக்கு ஆளை வச்சு அறுத்து ஆட்டை உங்களுக்கு ஒரு பெரிய பக்கெட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வீட்டில் போய் நீங்களே போய் பண்ணிக்கலாம். இங்கே குளிக்க வைக்கிறது, கொள்றது, இற வைக்கிறது எல்லாமே இந்த ஃபார்மில் உங்களுக்கு எல்லாமே செலிபிரிட்டியாக பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ணா அதுக்கு பேமெண்ட்டா இல்லை, நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஆட்டை பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னா தெரியும். அப்படி உள்ளாங்க. இந்த பாருங்க, இதை மெயினாக காட்டுறீங்கன்னா இந்த பாருங்க, இது மாதிரி குட்டியாடா வாங்கிடுவாங்க. இது இந்த வருஷத்துக்குரிய குட்டியாடு, இது அடுத்த வருஷத்துக்கு பெருசாயிரும். இது மாதிரி இருக்க பாருங்க, வரிசையா குட்டி ஒன்று ரெண்டு எங்க பாருங்க, அப்படியே காட்டுங்க. குட்டியா இருக்காரா அப்படியே பாருங்க, அடுத்தடுத்த ஆடு இங்க பாருங்க, இவ்வளோ குட்டியா வாங்கி வாங்கி விட்டுருவாங்க. இந்த குட்டி பூராமே அடுத்த வருஷத்துக்கு உண்டானது. யாரு வேணுங்கன்னா வந்தீங்கன்னா இதே மாதிரி அடுத்து பெருசாக உள்ள ஆடு வேணுங்கிறளவுக்கு இருக்கு இஷ்டம் போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி மெயினாக மென்ஷன் பண்ணுறேன், இவங்கள்ட்ட நம்மளே நானே கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா இந்த வருஷம் நம்ம இஸ்மாயில் வீடியோ போட்டுப்பாங்க. அந்த இஸ்மாயில் இங்கேருந்து வந்ததுதான். அதுக்கு தான் அவர் கேட்டார், பாய் உங்களுக்கு நீங்கள் தேவைங்கிறதெல்லாம் எனக்கு இது பண்ணி கொடுக்குறீங்களா, விலை கம்மியாக வாங்கிறீங்களா, எனக்கு ஏதாவது ஒரு சின்ன கிஃப்ட் பண்ணுங்கன்னாரு. அதுக்காக அவருக்காக மெனக்கிட்டு இந்த வாட்டி நம்ம எல்லா வீடியோ எடுத்து போட்டு அவங்களுக்கு வீடியோ ஒரு சின்ன கிஃப்டாக பண்ணலாம்னு சொல்லி வந்தான். அதே மாதிரி வேணுங்கிறவங்களுக்கு தரமான வீடியோ, தரமான இது, அதே மாதிரி காசு கம்மியாக தான் இருந்துச்சு, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. அதனால அதை மெயினாக மென்ஷன் பண்ணிக்கிறேன், பார்த்துங்க. இந்த பாருங்க, இது நம்ம போன வருஷம் வாங்கினது. இந்த வருஷம் இவர் பக்ரீத்துக்கு ரெடி ஆகிட்டார். அப்படியே பாருங்க, வண்டி த நம்ம தரமானதாக இருக்காரா இவர்? பாருங்க, ஆட்டுக்குட்டி எவ்வளோ தெளிவாக எவ்வளோ கிராண்டாக, நீங்கள் ஆட்டை மட்டும் காட்டுங்க, எவ்வளோ தெளிவாக எவ்வளோ கிராண்டாக இருக்காரு பார்த்தீங்களா? வேணுங்கிற அளவுக்கு இங்கே ஆட்டுக்குட்டி அப்படியே வரிசையாக இருக்குது உங்களுக்கு. எல்லாமே பக்ரீத் ஆடு தான். இங்கே எல்லாமே நம்ம சொல்லுவாங்கள்ல, இந்த மாதத்துக்கு ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் பண்ணணும், கொள்ளணும், வைக்கணும், எல்லாமே உங்களுக்கு இங்கே எல்லாமே இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்ஜெக்ஷன் போடுறது, கொள்றது, போக்குவரத்து, இங்கே டாக்டர் வர வச்சு எல்லாமே இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. இந்த பாருங்க, டாக்டர் வந்து எல்லாரையும் பார்த்து வச்சுட்டு போயிருக்காரா?
அப்படியே ஒன்றுனா அப்படியே பொறுமையாக காட்டுங்க. இங்கே பாருங்க, காலு கீழு எல்லாமே நல்லா பார்த்துங்க. தரமான குட்டி. இந்த ஒச்சை இருக்கிறது கொள்றது அதுக்காக இங்கே இருக்கவே இருக்காது. கம்பல்சரி எல்லாமே தரமான கடைகளை தான் நானும் பார்த்துருக்கேன். ஏன்னா அவர் கேட்டாப்புல, ஃப்ரெண்டு கேட்டாப்புல ஏதோ ஒன்று செஞ்சு கொடுங்க கொள்ளுங்கன்னு, அவருக்காக மெனக்கெட்டு இது பண்ணி இது பண்ணது. இந்த பாருங்க, அப்படியே பொறுமையாக காட்டுங்க. இந்த பாருங்க, ஆடு உரிக்கிறக்கூடிய இடம், தண்ணி வாயு இது எல்லாமே வசதி வாய்ப்பு எல்லாமே இங்கே இருக்குது. ஆட்டுக்கு உண்டான ஃபேனுக்கு பாருங்கள், ஃபேன் போட்டு எல்லாமே போட்டு இங்கே கொசு கடிக்காத அளவுக்கு, ஆட்டுக்கு கொசு கடிக்காத அளவுக்கு, நமக்கு இல்லாமல் ஆட்டுக்கு கொசு கடிக்காத அளவுக்கு. இந்த பாருங்க, இவெல்லாம் பக்ரீத்தாரு தான். வேணுங்கிறதுக்கு இஷ்டம் போல இருப்பார். வண்டி கேடா வண்டி வண்டின்னு வண்டி வண்டி வீடியோ தானப்பா வருது. கேடா பார்த்துங்க, அப்படியே பெருமையாக காட்டுங்க. அப்படியே கேடா அப்படியே வசதியாக காட்டுங்க. கொச்சக்கா அண்ணே என்னென்ன ஏதுன்னு அப்படியே காட்டினீங்கன்னா ஒவ்வொரு ஐடியாவாக கிடச்சிடும். பார்த்துங்க, அப்படியே ஃபுல்லாக அப்படியே காட்டிகிட்டே வந்துருங்க. அப்படியே எல்லாமே பக்ரீத் கடாக்கள் தான். இந்த வருஷம் தான், இந்த வாட்டி தான் நமக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டுக்காக நமக்கு போட சொன்னாங்க. அதுக்காக மெனக்கெட்டு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு ஒன்று கிராண்டாக காட்டி உங்களுக்கு எல்லாமே இது பண்ணுவாங்க. அப்படியே இறைய இதை காட்டுங்க, வைக்கலை காட்டுங்க, அப்படியே ஃபுல்லாக காட்டுங்க. ஆ எல்லாமே இங்கே லோடு கணக்கில் வைக்க வாங்கி வச்சுருவாங்க. சாப்பாடுக்கோ இறக்க கொஞ்சம் எதுவுமே இதே இருக்காது, பஞ்சமே இருக்காது. அந்தளவுக்கு தரமானது. நீங்கள் குட்டியாக வாங்கி விட்டாலும் ஒரு வருஷத்துக்கு பார்த்துட்டு சொன்னாலும் இங்கே பார்த்துக்குவாங்க. பார்த்து அதுக்கு உண்டானது என்ன பண்ணுமோ கண்டிப்பாக எல்லாத்தையும் பண்ணியும் கொடுப்பாங்க. இந்த பாருங்க, அப்படியே ஆசையாக காட்டுங்க. இவ்வளோதான்ப்பா இந்த ஃபார்முக்கு ஓனர். ஆமாம், ஒரு சின்னதை காட்ட சொன்னாங்க, அதுக்காக உங்களுக்கு எல்லாத்தையும் என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி தர சொல்லிட்டேன். பார்த்துங்க. அதே மாதிரி இங்கே மட்டும்தான் இவ்வளோ கடைகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இங்கே மட்டும் இல்லைன்னு அடுத்து இன்னொரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்ம்லேயே வேணுங்கிறவங்களுக்கு கடை வாங்கி விட்டுருக்கு. அங்கேயே உங்களுக்கு இது பண்ணணும் கொள்ளணும்னா கொண்டு வந்து காட்ட சொல்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து ஆடு கட்டுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். நான் இந்த ஆட்டை இவ்வளோ கட்டியிருக்கு. அடுத்தடுத்து உங்களுக்கு வரத்து வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு எது வேணுனாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு அக்கிக்கா சதக்கா எதுக்கு வேணாலும் வீட்டு விசேஷங்களுக்கு எது கேட்டாலும் ஆடாவும் உண்டு கறியாவும் உண்டு. நீங்கள் கேட்டிங்கன்னா எது கேட்டிங்களோ அதை கண்டிப்பாக இந்த ஃபார்ம்லேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு மனநிறைவோட, எப்படி மனநிறைவோட வாங்க, நிறைவோட இங்கே போங்க. அதே மாதிரி நீங்கள் சும்மா வாங்க, காசை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிருங்க. மொதல் அதான் மென்ஷன் பண்ணுறேன். எப்போ வீடியோ போட்டதுக்கா பக்ரீத்துக்கு இஸ்மாயிலாக்க ஃப்ரீன்ற மாதிரி இங்கே எதுவும் ஃப்ரீ போட முடியாது. வாங்க, அடுத்த வருஷத்துக்கு வேறு என்ன ஃப்ரீயாக இருக்கு கண்டிப்பாக அதை போட்டு தர சொல்கிறேன். அதே மாதிரி யார் வரா இருந்தாலும் இது பண்ணிக்கிறீங்களா? இவங்க தான் நம்ம இஸ்மாயிலுக்கு அண்ணன். இஸ்மாயில் இவரும் பார்த்தீங்கன்னா ஒரே ஜடையில் இருப்பார். ஏ காட்டுறாரு இஸ்மாயில், இஸ்மாயில் அண்ணன் இங்கே பார்த்தீங்களா? அதே மாதிரி உங்கள் ம மகிழ்ச்சியோட வாங்க, மனநிறைவோட போங்க. அதை முதல்ல மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாய், நீங்கள் காட்டுற எல்லா ஆடுமே நீங்கள் பேசுகிற மட்டும் தான் பெருசாக கேட்குற, ஆடு பெருசாக தெரியலன்னு பாருங்க. ஏன்னா இங்கே வாங்க, இங்கே எல்லா ஆடுமே இங்கே பாருங்க, முடி வெட்டி அப்படியே பக்கத்தில் வாங்க, காட்டுங்க. இங்கே பாருங்க, முடி வெட்டி முடி ஒன்றுமே கிடையாது. இங்கே பாருங்க, இங்கே இருக்க முடிக்கு இங்கே இருக்க முடியே இருக்காது. ஏன்னா இங்கே எல்லா கிடாக்குமே அந்த நோய் எதிர்ப்பு சக்தியோட ரொம்ப தெளிவாக ஆட்டுக்கு எல்லா ஆட்டுக்குமே முடி வெட்டி வளர்க்குறாங்க. மெயினாக அதை மென்ஷன் பண்ணிக்கிறேன். பாய், நீங்கள் காட்டுறீங்க, நம்ம ஒரு இடத்துல பார்த்து ஆடு வேற மாதிரி இருக்குன்னு. அண்ணே, முடி வெட்டுற ஆடுக்கும் முடி வெட்டாத ஆடுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை முதல்ல தெளிவுபடுத்திடுறேன். இந்த பாருங்க, ஆட்டுக்குட்டிக்கு முடியே கிடையாது. இங்கே முடி வெட்டி, ஏன்னா இவங்க வந்து ஓன் ஓன் பண்ணுங்க, இது ஒரு இதற்காக பண்ணுறாங்க. இதுக்கு அன்புக்கு பக்ரீத்துக்கு எல்லாத்துக்குமே சந்தோஷம் கிடைக்கணுன்றக்காக மெனக்கெட்டு இதை வளர்க்குறது. அதை முதல்ல மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஏன்னா மற்ற நீங்கள் வெளியில் இருக்க பார்க்குற ஆடுக்கும் இங்கே பார்க்குற ஆடுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதை மாதிரி இது மென்ஷன் பண்ணிக்கிறேன். இங்கே முடி இதோ கொண்டு அது எதுவுமே இருக்காது. முடி வெட்டி எல்லாமே ப்ராப்பராக பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் சந்தையில் போய் ஆடு வாங்குறதுக்கு இங்கே ஆடு வாங்குறதுக்கு நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. அதை மாதிரி மெயினாக மென்ஷன் பண்ணி. ஏன்னா இந்த வாரம் சமயபுரம் சந்தைக்கு போனதுக்கு இன்னவே ரெண்டு நிமிஷத்தில் கண்கட்டி வித்தை காட்டிட்டாங்க. நான் பார்த்தேன், இது சூட்டாகாதடா பா, நம்ம பழைய பண்ணைக்கே போய் ஆடு வாங்கிக்கலாம்னு சொல்லி ரெண்டாவது ஆடு வாங்கி இங்கே வந்துட்டேன். அதை மாதிரி மென்ஷன் பண்ணுறேன். அதனால் இங்கே போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஐடியா கிடச்சிரும். வாங்க இன்ஷா அல்லாஹ் அனைவருக்கும் அட்வான்ஸ் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். வாங்க.